வணக்கங்க, நான் உங்கள் Optometrist Manju. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு பார்வை குறைபாடு இருக்கிறதே கண்டுபிடிக்க முடியலைங்க. எப்படி ஈஸியாக சிம்பிளாக கண்டுபிடிக்கலான்ற ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் லாங்கில் பார்க்கக்கூடிய, அதாவது ஒரு 6 மீட்டர் டிஸ்டன்ஸில் லாங்கில் பார்க்கக்கூடிய இமேஜஸ், எனி ஆப்ஜெக்ட்ஸ் வந்து நீங்கள் பார்க்கும் பொழுது ரொம்ப கண்ணை ஸ்ட்ரெயின் பண்ணி கண்ணை சுருக்கி பார்க்குற மாதிரி இருக்குது, சிம்டம்ஸ் இருக்குது, இல்லை ரொம்ப ஹெட்டேக் வருது, சம்டைம்ஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக ஒன் சைடு ஹெட்டேக் வருது அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களுக்கு அடிக்கடி கண் வந்து வீங்குது, கண் வந்து ஸ்வெல்லிங் ஆகுது அப்படின்னாலும் சரிங்க, உங்களுக்கு விஷன் ப்ராப்ளம், விஷன் மீன்ஸ் பார்வை ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எனி லாங்கில் கண்ணை ஸ்ட்ரெயின் பண்ணி பார்க்குறீங்க, கண்ணை சுருக்கி பார்த்தா தான் எனக்கு கிளியராக தெரியுது அப்படின்றவங்களும் சரி, அண்ட் ரீடிங்கில் அபோவ் 40க்கு மேலே படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சின்ன இடத்துல ரொம்ப நான் ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, இது எல்லாமே விஷன் பார்வைக்குரிய ப்ராப்ளம் தான். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கிற